Writ of quo warranto என்றால் என்ன? லாட்டினில் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், பை what warrant, என்ன அத்தாரிட்டி அப்படிங்கிறது தான். ஒரு ஹைகோர்ட்டோ அல்லது ஒரு சுப்ரீம் கோர்ட்டோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு பப்ளிக் அத்தாரிட்டியோ பார்த்து நீ எந்த கோதால இந்த ஆஃபீஸில் அமர்ந்திருக்கிறாய், அதாவது ஒரு பப்ளிக் ஆஃபீஸ்லேயோ ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியலாக இருந்தாலோ அவர் வந்து ஒரு நியாயமான தகுதியோட, ப்ராப்பர் தகுதியோட நியாயமான முறையில் அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கணும். அந்த மாதிரி அவருக்கு எந்த தகுதியுமே இல்லாமல் அந்த அலுவலகத்தில் அவர் வந்து அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவரை யாரால் கேள்வி கேட்க முடியும்? தாராளமாக ஒரு சாதாரண பிரஜையாக இருந்தால் கூட கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு ரிட் ஆஃப் கோ வாரண்டோ தாக்கல் செய்து அந்த மனிதரை ஒன்று மாற்ற சொல்லலாம், இல்லை அப்புறப்படுத்த சொல்லலாம். ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவங்கள வந்து அப்புறப்படுத்த சொல்லி கேட்கலாம். இந்த மனுவை வந்து யார் தாக்கல் செய்யலாம்னா சா எல்லா இந்திய பிரஜையும் தாராளமாக தாக்கல் செய்யலாம். யார் மீது தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு பப்ளிக் ஆஃபீஸில் ஒரு ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் இல்லாமல் ஒருவர் ஒருவர் வந்து ஒரு பதவியில் அமர்ந்திருந்தால் அவர் மீது தாக்கல் செய்யலாம். பர்பஸ் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க legally qualified and rightfully appoint ஆகியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த மனு தாக்கல் செய்ய முடியும். இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நீதிமன்றம் அந்த மனுவை பரிசீலித்துட்டு அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாமல் அவங்கள அந்த பதவியில் இருந்தாங்கன்னா அவங்கள அப்புறப்படுத்த சொல்லி உத்தரவிடும்.